மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டதுனால மாடுகளுக்கு செட்டு போடுற வேலையாக ஒரு ஒரு மாதமாக என்னால் எந்த வீடியோக்களும் பதிவு பண்ண முடியல. இந்த செட்டை முழுக்க முழுக்க நான், என்னோடய தம்பிங்க ரெண்டு பேரும், எங்கள் அப்பா நாலு பேர் சேர்ந்து தான் இந்த மொத்த செட்டையுமே போட்டோம். அதனால தான் ஒரு மாதம் வரைக்கும் எங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. ஒரு நாலஞ்சு பேர் ஆள் விட்டுருந்தா அப்படின்னா சட்டுன்னு சடனாக எல்லா வேலையும் முடிச்சிருப்பாங்க. ஆனால் அதோட காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக போயிருக்கும். நாங்களே பார்த்தோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் இழுத்துச்சே தவிர எங்களுக்கு வந்து காஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் செலவாச்சு. இந்த செட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலம், நாற்பது அடி நீளம். நல்ல பெரிய செட்டாக வந்து போட்டாச்சு. ஆங்கிள்கள் எல்லாமே நல்ல பெரிய ஆங்கிள் போட்டிருக்கோம். இருபத்தி நாலு கிலோ இருக்கக்கூடிய இருபது அடி லென்த் இருக்க அந்த ஒரு ஆங்கிள் போட்டிருக்கோம். நல்ல நல்ல தரமான ஒரு செட்டுன்னே சொல்லலாம். ஜம்முன்னு ஒரு பதினஞ்சு மாடு பதினஞ்சு மாடு தாராளமாக கட்டலாம். ஃப்ரீயாக பதினஞ்சு மாடு நிற்கும். கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கலாக கட்டணும், கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் கட்டணும் அப்படின்னா ஒரு இருபது மாடு வந்து ஃபுல்லாகவே இதுக்குள்ளே கட்டிட முடியும். ஏன்னா மழைக்காலத்தில் மாடுகள் பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அவசியமான ஒன்று.
வரல. நானும் போகல
மாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும் நம்ம.
போகல.
அதே மாதிரி மாடுகள் நனைஞ்சிக்கிட்டே இருந்தாலும் காய்ச்சல் வரும், தும்மல் சளிகள் பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மாடுகள் மேய்ச்சல் குறைஞ்சி மாடு உடம்பு கறங்கிறதுக்கான பிரச்சனை வந்து வரும் இல்லையா? அதே மாதிரி மாடு ஈரத்திலே நின்றுக்கிட்டு இருந்துச்சுன்னா, அதாவது நல்லா நல்ல மழை பெய்யுது, நல்லா அடமழையான டைம் அப்படிங்கும் பொழுது மாடு ஈரத்திலே நின்றுச்சுன்னா சேற்று புண்ணு வந்து வரும்.
வீடியோ.
நமக்கு எப்படி கால்களில் வந்து வயலில் வேலை பார்க்கும்பொழுது புண்ணுகள் வருதோ அதே மாதிரி மாடுகளுக்கும் அந்த குழாம்புகளுக்கு இடையில புண்ணு வந்து வரும். அந்த மாதிரி புண்ணு வந்து மாடுகள் இறந்து போகிற சூழ்நிலைக்கு கூட மாடுகள் வந்து தள்ளப்படலாம். அந்த ஒரு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக இந்த வருஷம் நம்ம எல்லா மாடுகளையும் செட்டுக்குள்ளே கட்டிடணும் அப்படின்ற முயற்சியில் தான் இந்த செட்டு வந்து நாங்கள் ரெடி பண்ணி போட்டோம். நம்ம கால் வந்து அந்த கல்லுக்கால் ஊனி இருக்கலாம், பத்தடி கல்லுக்காலை வந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி ஆழமாக தோண்டிக்கிட்டு நல்லா ஜம்முன்னு வந்து போட்டாச்சு. இந்த அளவுக்கு ஒரு பெரிய செட்டு நீங்கள் போடணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா லேபர் காஸ்ட் இல்லாமல் நீங்கள் பண்ணும்பொழுது ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட வந்து உங்களுக்கு செலவாகும். இதே வெளியே ஆள் விட்டு பண்ணீங்க அப்படின்னா கூட ஒரு ஐம்பதாயிரரூபா, ஒரு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா வந்து செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செட்டு நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருந்ததுனால, செட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால தான் என்னால் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து எதுவுமே பண்ண முடியல. எங்கேயும் மாடுகள் பார்க்கவோ வாங்கவோ இல்லை எந்த ஒரு வேலைக்குமே என்னால் வந்து போக முடியல. நானும் என்னோடய தம்பிங்க ரெண்டு பேரும் எங்கள் அப்பா எல்லாருமே சேர்ந்து இந்த செட்டு போகிற வேலையில் தான் இருந்தோம்.
வரல.
இந்த செட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
நானும் போகல போகல.
இது எங்களோட முயற்சி தான், அதாவது நாங்களே ஐடியா பண்ணி நம்மளோட முயற்சியில் போட்ட ஒரு செட்டு தான் இது. திறமையாக பண்ணியிருக்கோமா, செட்டு நல்லா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க. இந்த செட்டுக்குள்ளே இப்போ ஒரு பதினஞ்சு பதினேழு மாடுகளுக்கு பக்கமாக வந்து நம்ம மாடு எல்லாத்தையுமே இந்த செட்டுக்குள்ளே வந்து கட்டிட்டோம்.
வீடியோ.
மழை பெய்யும் பொழுது இந்த செட்டுக்குள்ளே பதினேழு மாடுகள் வந்து நம்ம கட்டியிருந்தோம். எந்த பிரச்சனையும் இல்லை, மாடுகள் வந்து ரொம்பவே சேஃபாக நிற்கிது. இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இந்த பெரிய செட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன செட்டு இருக்குது. இதுக்குள்ளே தான் நம்ம அந்த பக்கத்தில் இருக்க செட்டுக்குள்ளே தான் நம்ம முன்னாடி எல்லா மாடுகளையும் கட்டியிருந்தோம். அது ரொம்பவே சின்ன செட்டு தான், அதுக்குள்ளேயே நம்ம எல்லா மாடுகளையும் கட்டியிருந்தோம். இவ்வளோ ஃப்ரீயான ஒரு செட்டுக்குள்ளே நம்ம இருபது மாடுகளுக்கு மேலே வந்து கட்டலாம்.
அப்பாவும் பிள்ளையும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்க பாருங்கள், வேட்டையனும் வேட்டையனோட பிள்ளையும். நம்ம மாடுகள் என்னென்ன மாடுகள்லாம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக பதிவு பண்ணுங்க நண்பான்னு என்கிட்ட தனியாக நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் மெசேஜ்லேயும் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக இனிமேல் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகளையும் எந்த மாதிரியான மாடுகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மாடுகளை கொஞ்ச நாளைக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கணும், உங்கள் மாடுகளை வந்து சேஃப்டியாக எங்கேயாவது விட்டுட்டு போனால் நல்லாயிருக்கும், போயிட்டு வந்து நீங்கள் திருப்பி பார்த்துக்கிற எடுத்துக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கீங்க, எங்கே விடுறது அப்படின்னு தெரியலை அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நம்ம தம்பிகள் வந்து இந்த மாதிரி மாடுகள் பார்த்துக்கக்கூடிய வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட மாடுகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய மாடுகள் நிறைய நண்பர்கள்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய விஷயம், எனக்கு மாடு வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை நண்பா, வாங்கி ஒரு இடத்துல வளர்க்க விட்டுருந்தேன், அவங்க சரியான சரியானபடியாக தீவனங்கள் கொடுக்காம மாடு வந்து கிறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுக்கே ஒரு ரெண்டு மூணு மாடுகள் அந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண ரெடி பண்ண வீடியோக்களையுமே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி யாராவது நம்பிக்கையான இடத்துல மாடு விடணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நம்பரை வந்து கால் பண்ணுங்கள். நான் அவங்கக்கிட்ட வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி விடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசுங்க. மற்ற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம டேரெக்டாக பேசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து வீடியோ பதிவுகள் பண்ணலாம். நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு உம்பளச்சேரி பிரீடை சேர்ந்த ரெண்டு ஆறு பல் தரத்தில் மூக்கு குத்தாத காளைகள் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. நம்ம வீட்டில் தான் அந்த ரெண்டு மாடுகளுமே இருக்குது. அதை பற்றின வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நம்ம பார்க்கலாம்.